Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ମୋ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? କେମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். எங்களோட இந்த இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இப்போ வந்து பேச போகிறோம். அதுலேயுமே ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க, எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள் சிஸ்டர், நாங்களும் புதுசாக வந்து வீடு கட்டுற மாதிரி பிளானிங்கில் இருக்கோம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சொன்னால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒடிசாவில் இருக்கிற ரேட்டை வச்சு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எவ்வளோ செங்கல், எவ்வளோ மணல், எவ்வளோ சிமெண்ட், அது அந்த மாதிரி. தமிழ்நாட்டில் வந்து மேபி அதிகமாக இருக்கலாம், மேபி கம்மியாக இருக்கலாம், இடம் பொறுத்ததுக்கப்புறம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நேற்று போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து மாமியாருக்காக நான் லைக் போட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்பவே ஹாப்பியாக ஆயிடுச்சு நீங்கள் அந்த மாதிரி மெசேஜ் பண்ணவும். நான் கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு சப்போர்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து நீங்கள் சீக்கிரமாக வீடு கட்டணும், அதனால் ஆல் the best எல்லாமே சொல்லியிருந்தீங்க. Thank you so much. இப்போதைக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னைக்கு முன்னாடி வந்து இது பண்ணியிருக்காங்க. அது நான் வந்து இன்னைக்கு ஒரு 4 மணிக்கு மேலே மேபி வீடியோ எடுத்து போட்டால் போடுறேன், இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன் எவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாகவே டேட்டு எல்லாமே போட்டு வச்சு எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் முன்னாடி ஃபஸ்ட்லேருந்து வேலை ஆரம்பித்ததுலேருந்து அதையும் வந்து அப்பா வந்து எழுதி வச்சுருக்காங்க. அது வந்து ஒடியாவில் இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். ஒடியாவில் இருக்கிறதுனால அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு புரிய மாட்டேங்குது. பட் இருந்தாலும் அந்த இது என்னென்ன சிமெண்ட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதை உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னென்ன அப்படின்ட்டு. ஓகே, இப்போ வந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். எவ்வளோ எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நம்ம வந்து இந்த நான் எழுதியிருக்கிறது மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து நல்லா எனக்கு புரிஞ்ச மாதிரி இங்கிலீஷில் எழுதியிருக்கேன். யார் பார்த்தாலும் வந்து இது வந்து கரெக்டாக வந்து இதாகிடும், தெரிஞ்சிடும். நான் லூசு மாதிரி ஏதாவது ஒன்று கிறுக்கி வச்சுருப்பேன், அதை வந்து கண்டுக்காதீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மிஸ்திரி வந்து வாங்கிக்கிட்டது வந்து 4000 ரூபாய் வாங்கிக்கிட்டாங்க அட்வான்ஸு. அட்வான்ஸ் கொடுத்தா தான் அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க. 5000 ரூபாய் கேட்டாங்க. 5000 ரூபாய்க்கு அப்போதைக்கு அப்போ கையில் காசு இல்லாமல் இருந்ததுனால 5000 ரூபாய் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 4000 ரூபாய் நான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து இன்னுமே ரேட் ஃபிக்ஸ் பண்ணல, எவ்வளோ வாங்குகிறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து குத்தகைக்கு மாதிரி எடுத்துப்பாங்க. இப்போ வந்து 3 நாளில் செய்கிற வேலை 2 நாளில் செஞ்சுட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு அவ்வளோ காசு தான் வரும். இப்போ நம்ம பேசியிருப்போம், குறிப்பிட்ட இந்த காசு கொடுப்பேன், நீங்கள் ஒரு நாளில் செய்யுங்க, இல்லை 2 நாளில் கூட செய்யுங்க, ஆனால் எனக்கு அந்த வேலை இத்தனை காசு இத்தனை காசுக்குள்ளே இத்தனை நாள் கூட முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, குத்தகைக்கு மாதிரி. அந்த மாதிரி தான் இவங்களும் வேலை செய்கிறாங்க. இப்போ வந்து இவங்க வந்து நாங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு 15 நாள் வச்சுருந்தோம்னா இவங்க 10 நாள் செஞ்சுட்டு போனாங்கன்னா கூட அந்த பேமெண்ட் வந்து இவங்க வாங்கிப்பாங்க. இப்போ வந்து சப்போஸ் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு சார்ஜ் பண்ணுறது வந்து ஒரு 40,000 45,000 அந்த மாதிரி வாங்குவாங்க. மேபி அது 15 நாளில் முடிச்சுட்டு கூட அவங்க வந்து அந்த 45,000 ரூபாய் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை 10 நாளில் கூட வந்து 45,000 ரூபாய் எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் குத்தகை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் 8ஆம் தேதி வந்து 11ஆம் மாதம், இந்த மாதம் 6ஆம் தேதியிலிருந்து தான் வேலையே ஆரம்பிச்சிச்சு. ஆறுலேருந்து அதுக்கப்புறம் வந்து மணல் அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் அது எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. 8ஆம் தேதி வந்து மணல் அதுக்கப்புறம் ரேட் வந்து வந்துருந்துச்சு. மணலுக்கு வந்து ஆயிரத்தி இல்லை இருங்க, மணலுக்கு அதுக்கப்புறம் வந்து ரேடுக்கு ரெண்டுத்துக்குமே சேர்த்து எவ்வளோ ஆயிருக்குன்னா ரெண்டு வந்து போட்டிருக்கோம். ஸோ அதனால் 18,550 ரூபாய் ஆச்சு. திருப்பி வந்து ரேடு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு 11,400 ரூபாய் ஆச்சு. மணல் வந்து ஒரு டிராக்டர் வந்து 2,000 ரூபாய். அப்போது இந்த 2,000 ரூபாவை நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்னா டோட்டலாக வந்து 19,000 சில்லறை அந்த மாதிரி வந்து நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. என்கிட்ட ஃபோன் கூட இல்லை, அந்த அளவுக்கு ப்ரில்லியன்ட் இல்லைப்பா, நான் கொஞ்சம் வீக்கு கணக்கில். அதனால தான் ரேடுக்கு மொத்தம் தான் அதிகமாக காசு வந்துச்சு. ஏன்னா முதல்ல வந்து வாங்கும்போதே ரேடு மணலுக்கு எல்லாமே சேர்த்து தான் காசு கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் வந்து வந்திருந்தார். அப்போது வந்து திருப்பி வந்து ரேட் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து 11,400 ரூபாய் கொடுத்து இது பண்ணோம். அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து 9ஆம் தேதி வந்து இந்த ரேடை வேலை எல்லாமே நடக்கும். அந்த 2 நாள் கேப் கழித்து 9ஆம் தேதி சிமெண்ட்டு ரேடு திருப்பி வந்து ரேட் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சிமெண்ட் வந்து 30 மூட்டை. அதுக்கப்புறம் அது நடுவில் ரெண்டுமே சேர்த்து ரேடு எவ்வளோ வந்துச்சுன்னு தெரியல, அது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அதுவும் சேர்த்து 16,360 ரூபா சிமெண்ட்டு ரேடை சேர்த்துமே. அதுக்கப்புறம் வந்து திருப்பி 8ஆம் தேதி 11வது மாதம் இந்த வந்து குழி தோண்டினாங்க பார்த்தீங்களா பில்லருக்காக எடுத்துறதுக்கு, அதுக்கு வந்து 3 குழி தோண்டியிருந்தாங்க. அவங்க வந்து 3,100 ரூபாய் வாங்கிக்கிட்டாங்க. அப்போ ஒரு குழிக்கே வந்து 1020 ரூபாய், 25 ரூபாய் சம்திங் வரும்னு நினைக்கிறேன். 20, 30 ரூபாய் வரும்னு சம்திங் நினைக்கிறேன். அதிகமாக வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 11வது மாதம் 11ஆம் தேதி ரெண்டு டிராக்டர் வந்து மணல் வாங்கிட்டு வந்தோம். 3850 ரூபாய். அது ஒன்று எழுதி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மிஸ்திரி வந்து காசு வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்களுக்கு வந்து அதே நாளில் தான் 11ஆம் தேதி அவங்களுக்கும் வந்து 2000 ரூபாய் வந்து வேணும்னு சொல்லி அவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க. மிஸ்திரி முதல்ல 4000 ரூபாய், அதுக்கப்புறம் 2000 ரூபாய், மொத்தம் சேர்த்து 6000 ரூபாய் ஆச்சா. அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து மணல் வந்து அஞ்சு டிராக்டர் வந்துச்சு. ஏன்னா ஹைவால வராது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, ஏன்னா வேலைகள் வந்து பாதியிலே நிற்கிது, சரி அந்த இதை வந்து நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்ணோம்னா 10 டிராக்டர் வந்து வீட்டு பக்கத்தில், நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மணல் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களே எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கொண்டுட்டு வந்து 10 டிராக்டர் போட்டிருந்தாங்க. ஹைவால வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு டிராக்டர் ஃப்ரீயாக வந்து கிடைக்கும். இப்படின்னா கொஞ்சம் லாஸ் தான், பட் இருந்தாலும் வேலை நடக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து இது பண்ணோம். அதுக்கப்புறம் திருப்பி வந்து 14ஆம் தேதி வந்து மிஸ்திரி வந்து காசு கேட்டிருந்தாங்க திருப்பி. அதுக்காக தான் ஹஸ்பண்ட் வந்து அவங்க வேலை செய்கிற இடத்துலேருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு 10,000 ரூபாய் வாங்கி அவருக்கு அனுப்பிச்சிருக்காரு. மிஸ்திரி காசுக்கு வந்து 10,000 ரூபாய், நாலு, அதுக்கப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் 10, அப்போ டோட்டலாக சேர்த்து 16,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. மிஸ்திரி பேமெண்ட் வந்து 16,000 ரூபாய் இப்போதைக்கு வாங்கியிருக்காங்க. இன்னுமே நாங்கள் வந்து பேலன்ஸ் கொடுக்கணும், வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் திருப்பி வந்து சிமெண்ட் வந்து முதல்ல வந்து 30 மூட்டை வாங்கினோம், அது ஃபுல்லாகவே காலியாயிடுச்சு. இப்போ வந்து 30 மூட்டை 15ஆம் தேதி வாங்கியிருந்தேன், முந்தா நேற்று. இன்றைக்கி வந்து 17, 16, 15, அதுக்கு முன்னாடி தான். சிமெண்ட் வந்து 30 இதுக்கு வந்து எவ்வளோ ஆச்சுன்னா 12,900 ருபீஸ் ஆச்சு, 90 ரூபாய் ஆச்சு. அதே 15ஆம் தேதி வந்து செங்கல் வந்து வந்திருந்துச்சு, 11,400 ரூபா. ஓகேங்களா, 11,400 ரூபா. அதுக்கப்புறம் திருப்பி வந்து இன்னொரு டிராக்டர் வந்துச்சு மணல், அது வந்து 2000 ரூபா. அப்போது மணலுக்கு இதுக்கும் சேர்த்து 14,400 ரூபாய் சேர்த்தாயிடுச்சு, செங்கலுக்கும் மணலுக்கும் திருப்பி 15ஆம் தேதி. ஏன்னா திருப்பி முன்னாடி வந்து வேலை நடக்கும் அப்படின்றதுனால வந்து பத்தாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஒன்றே ஒன்று என்னென்னா ஜல்லி வரணும் இன்னும், அது இன்னும் வரல, இருக்கிறத வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 17 இன்னைக்கு வந்து ரெண்டு டிராக்டர் வந்து இது வந்துச்சு. என்னென்னா ரெண்டு டிராக்டர் மணல் வந்துச்சு. அது வந்து 3800 ரூபாய், 2000 ரூபாய் ஒரு டிராக்டருக்கு. நம்ம இந்த மாதிரி மூணு டிராக்டர் நாலு டிராக்டர் வாங்குறோம் அப்படின்றதுல 200 ரூபாய் கம்மியாக தருவாங்க. அதுவே ஒவ்வொரு சிங்கிள் சிங்கிள் டிராக்டர் நம்ம வாங்குறோம்னா 2000 ரூபாய் 2000 ரூபாய் வாங்குவாங்க. அப்போ மொத்தம் சேர்த்து 4000 ரூபாய். இங்கே எப்படியா இருக்குன்னா ரெண்டு டிராக்டர் நாங்கள் இன்றைக்கே வாங்கணும் அப்படின்றதுனால 3800 ரூபாய், 200 ரூபாய் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, என்ன சொல்லுங்கள், இந்த சிமெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி பாண்ட்லின்னு சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறம் வந்து மழை கிழ வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஒரு கவர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் அதை உங்ககிட்ட காட்ட மறந்துட்டேன். நான் அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு புதுசு, இப்போ வேலை நடந்துருச்சு, ஸோ புதுசாகவே என்னால் காட்ட முடியாது. புதுசாக அது ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒன்று வந்து 250 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இதையும் சேர்த்து 700 ரூபாய் ஆயிருக்கு. அப்போ மொத்தமாக நான் வந்து கவுண்டிங் பண்ணது எவ்வளோ ஆச்சுன்னு சொன்னால் நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து கையில் வந்து அமௌண்ட் நாங்கள் வச்சுருந்தோம் ஒரு 50,000, அதுக்குள்ளே முடிஞ்சிரும் தான் நாங்களும் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் மோசமாக நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. இடம் வந்து அளந்துட்டு இருந்தாங்க. நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து அவங்க வந்து 3000 ரூபாய் வாங்கிக்கிட்டாங்க. 3000 ரூபாய் எங்ககிட்ட வாங்கிக்கிட்டாங்க. 3000 ரூபாய் அது எழுதலை, அதை விட்டுட்டு இது மட்டும்தான் வேலை நடந்துகிட்ருக்கிறது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வந்து இது நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலுமே வந்து நம்ம வந்து கைவிடக்கூடாது, என்ன ஆனாலும் சரி நம்ம வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு வைராகியத்தினால என் ஹஸ்பண்ட் வந்து அங்கே இங்கே கடன் வாங்கி வச்சுருக்காரு. அவர் வாங்கினது வந்து 70,000 வாங்கியிருக்காங்க. அப்போது எங்கள் வீட்டில் வந்து 50,000 ரூபாய் நாங்கள் வந்து சேர்த்து வச்சுட்டு இருந்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் நாங்கள் வாங்கியிருந்த 1 லட்சத்தை வந்து அதை தீக்கலை, பாதி மட்டும்தான் நாங்கள் வந்து தீர்த்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து பாதியோட நிற்கிது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டு வரணும். ஏன்னா இந்த வேலை நடந்து முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து பெட் போடணும் இல்லைங்களா, மொட்டை மாடி போடணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக வந்து நான் கவுண்டிங் பண்ணியிருந்தேன், 1,10,650 ரூபாய் ஆயிருக்கு. எல்லாமே டோட்டலாக நான் வந்து கவுண்டிங் பண்ணும்போது அந்த 3000 ரூபாய் விட்டுட்டு அந்த 3000 ரூபாய் சேர்த்தோம் அப்படின்னா 1,13,650 ரூபாய் வரும். ஸோ அதனால் இப்போ எக்ஸ்ட்ரா கையில் எங்ககிட்ட இருக்கிறது வந்து 25,000 எக்ஸ்ட்ரா இருக்குது. இன்னும் மிஸ்திரிக்கு வந்து காசு கொடுக்கல. அண்ணாவும் வந்து அடுத்த மாதம்தான் வந்து காசு அனுப்புவாங்க. எவ்வளோ அனுப்புவாங்கன்னு தெரியாது, இவ்வளோ தான் அனுப்புவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வேலை பொறுத்து தான் வந்து சம்பளம் கிடைக்கும். எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து போன வாட்டியே வந்து 15,000 ரூபாய் அவங்களுக்கு பேமெண்ட்டு. அந்த 15,000 ரூபாயிலே வந்து மணலுக்கு அதுக்கு இதுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து கையில் வந்து கடன் வாங்கினது வந்து கரெக்டாக 70,000, 70,000ல் இன்னொரு 25,000 வச்சுருக்காங்க. ஏன்னா சடனாக வேறு யாராவது கேட்குறாங்க அப்படின்னும் போது கொடுக்கணும் இல்லைங்களா, எல்லாமே வந்து கொடுக்க முடியாது. அப்பா கிட்ட இருந்த 50,000 காலி ஆயிடுச்சு. அவர் வாங்கியிருந்த 70,000ல் இப்போ 25,000 எக்ஸ்ட்ரா இருக்குது வச்சுருக்காங்க. உடம்பு கை கால் ஏதாவது நல்லது கெட்டது இருக்குது இல்லைங்களா, அதனால் ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்டே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. ஏன்னா வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து ரொம்ப செலவு பண்ண வேண்டாம், கொஞ்சம் வீடு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வேறு போகிறோம், அதுதான் பெரிய ஒரு டாஸ்க்கே. அது வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் நான் சொல்லியிருந்தேன், எனக்கு தமிழ்நாடு போகும்போது எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். இந்த நிலமையில அவர் நான் எப்படி கேட்குறதுன்னே எனக்கே தெரியல, எனக்கும் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. பட் அப்போவுமே அவர் வந்து இல்லை, நீ நான் சொன்னேன் அதுக்கப்புறம் இல்லைங்க நான் தமிழ்நாடு போகலை, இவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் தமிழ்நாடு போகணுன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை என்னதான் நடக்கட்டும், நீ வந்து ஆசைப்பட்டுட்ட, நீ கண்டிப்பாக போ வா. அதுவும் இல்லாமல் அம்மாவும் வேறு, நீ வேறு சும்மா இல்லாமல், நீயா இருந்தால் கூட சரி நான் சும்மா இருப்பேன். அம்மா வேறு வந்து மாமியாருக்காக அவங்களும் ஆசைப்பட்டுட்டாங்க, இப்போ வந்து திடீர்னு போகக்கூடாதுன்னா அது நல்லாவா இருக்கும், நீங்கள் இந்த வாட்டி போயிட்டு வாங்க, என்ன என்ன நடந்தாலும் சரி. மாமியார் வந்து கவர்மெண்ட்லேருந்து 5000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க, அதையும் நான் வந்து அவருக்கு தான் கொடுத்துருந்தேன். அந்த 5000 ரூபாய் நான் ஒன்று கொடுத்து உனக்கு எக்ஸ்ட்ராவாக நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவு கொடுக்குறேன், இதுதான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காத, தயவு செஞ்சு என்னோடய சுச்சுவேஷனை நீ புரிஞ்சுக்கிட்டன்றதுனால தான் நான் தமிழ்நாட்டு போகலன்னு சொன்னேன். இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன், ரொம்ப எதிர்பார்க்காத. ஆனால் அம்மாவோட காசு வந்து அம்மாவுக்கு கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன், உனக்கு தனியாக செலவு பண்ணுறதுக்குன்னு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு, தமிழ்நாடு போனால் ஒரு இதில் அதை நாங்கள் போனால் அது சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது அப்படி ஆகலைன்னா அதோட விட்டுடுவேன், அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்லணுன்ற இதே இருக்காது. உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். டோட்டலாக வந்து இப்போ வந்து 5 பில்லர் எடுத்திருக்கோம். பில்லர் எடுத்து சைடில் வந்து ஃபுல்லாகவே வந்து இது பண்ணியிருக்கோம். செவரும் கொஞ்சம் கொஞ்சம் ஏறி இருக்குது. அப்போது 5, இப்போ வந்து 2 பில்லர், டோட்டலாக 7 பில்லர் எடுத்திருக்கோம். 7 பில்லர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சைடில் மட்டும் செவரு இருந்திருக்கு. அந்த கீழே வந்து நடுவில் வந்து அந்த செங்கல் வச்சு பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அது என்னன்னு எனக்கு தெரியாது, அது தெரிஞ்சுதான் எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கு தான் கொஞ்சம் செலவாயிடுச்சு. கீழே அந்த தோண்டி செங்கல் வச்சு அதுக்குள்ளே வந்து சிமெண்ட் எல்லாமே போட்டு இது பண்ணுறது வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. லேட் மீன் அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி அதிகமாக இருந்துச்சு. ரேடு ஆகட்டும், அது வந்து நல்லா கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி தான் வாங்கிடுது. எல்லா வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி 10 mm வச்சு அதை வந்து எங்களோடது வந்து ஒரு 2-3 mm கொஞ்சம் பெருசாக வச்சுருக்காரு. ஏன்னா மொட்டை மாடியில் இது வந்து வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அவங்க வந்து வீடு கட்டணும்னு நினச்சாங்கன்னா மேலே கூட வீடு கட்டிக்கலாம் இல்லைங்களா, அதனால தான் அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறோம். பட் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு வேளை உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much. என்னோடய வீடியோ இந்த அளவுக்கு பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பாய் எல்லாருக்கும்.